தினத்தந்தி நாளிதழ் TNPSC Group 4 தேர்வு பொதுத்தமிழ் இலக்கியம் கொஸ்டின்ஸ். அதிகாரம் 106இல் இரவு என்பதன் பொருள் யாது? ஆப்ஷன் பி இரத்தல். இரத்தல்னா பிச்சை எடுத்தல். நந்தி கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் சி மூன்றாம் நந்திவர்மன். கலம்பக நூல்களுள் காலத்தால் முற்பட்டு விளங்குவது நந்தி கலம்பகம். கலம்பகத்தின் காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு. காஞ்சிபுரம், மாமல்லபுரம், மயிலாப்பூர் ஆகிய நகரங்கள் இந்த நூலில் சிறப்பாக போற்றப்பட்டுள்ளது. இந்த நூலின் ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக அமைந்த நூல் நற்றிணை. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்னும் பாடல் இடம்பெற்ற பத்து பாட்டு நூல் எது? Answer option B Pattinappalai. வணிகர்கள் தாம் கொள்ளும் பொருள்களையும் மிகுதியாக கொள்வதில்லை, தாம் கொடுக்கும் பொருள்களையும் குறைவாக கொடுப்பதில்லை. தங்களுக்கு வரக்கூடிய லாபத்தை வெளிப்படையாக கூறி வணிகம் செய்தனர். இவ்வாறு வணிகர்களை பற்றி கூறும் நூல் பட்டினப்பாலை. பொறுத்துக. ஓரறிவு புல் மரம். ஓரறிவுனா உற்றறிதல், தொடுதல் உணர்வு மட்டும் கொண்டது புல் மரம். ஈரறிவு சிப்பி நத்தை. அதாவது ஈரறிவுனா உற்றறிதல் மற்றும் சுவைத்தல். மூவறிவு. மூவறிவுனா உற்றறிதல், சுவைத்தல் மற்றும் நுகர்தல், கரையான் எறும்பு. நான்கறிவு உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல் மற்றும் காணல், நண்டு தும்பி. ஐந்தறிவு உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பறவை விலங்கு. ஆறறிவு உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல், மனிதன். Answer option B. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ ஔவையார். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாயினம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அகவற்பா. ஆசிரியப்பாவோட மற்றொரு பெயர் தான் அகவற்பா. அகவலோசையுடையது ஆசிரியப்பா. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது தான் அகவற்பா. சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகிய காப்பியங்கள் அகவற்பாவில் அமைந்திருக்கு. வெற்றி வேற்கை என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer option A Narunthogai. வெற்றி வேற்கை நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியன். இவரது காலம் 16ஆம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய நூல்கள் காசிகாண்டம், நைடதம், லிங்க புராணம், வாயு சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். கூற்றை கொண்டு நூலை அறிக. 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. சிறப்பு பாயிரம், தற்சிறப்பு பாயிரம் உட்பட 81 வெண்பாக்களை உடையது. 4 அடியில் 6 அருங்கருத்துக்களை கூறுகிறது. இதில் சமண மதத்துக்கே உரிய கொல்லாமை முதலிய அறக்கருத்துக்கள் வலியுறுத்தி கூறப்பட்டுள்ளது. Answer option D Elathi. Elathi நூலை இயற்றியவர் கனி மேதாவியார். இவர் திணைமாலை 150 என்னும் நூலையும் இயற்றியுள்ளார்.
திருக்குறளை பூர்த்தி செய்க. இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். குறளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, இடித்து உரைத்து நல்வழி காட்டுபவரின் துணையை பெற்று நடப்பவர்களை கெடுக்கும் ஆற்றல் யாருக்கு உண்டு? பொறுத்துக. நூலாசிரியர், பாட்டுடை தலைவன். பதிற்று பத்துல 10 சேர மன்னர்களை பற்றி 10 புலவர்கள் பாடிய 10 10 பாடல்களின் தொகுதியாக விளங்குவதால் இந்த நூல் பதிற்று பத்து என பெயர் பெற்றது. இதில் முதல் பத்தை பாடிய புலவரும் கிடைக்கல, பாடலுக்குரிய அரசனும் கிடைக்கல. இரண்டாம் பத்தை பாடினவர் தான் குமட்டூர் கண்ணனார். இவர் பாடலுக்குரிய அரசர் யாருன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாம் பத்தை பாடியவர் பாலை கௌதமனார். பாடலுக்குரிய அரசன் பல்யானை செல்கெழு குட்டுவன். நான்காம் பத்தை பாடியவர் தான் காப்பியாற்று காப்பியனார். பாடலுக்குரிய அரசர் களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல். ஐந்தாம் பத்தை பாடியவர் பரணர். பாடலுக்குரிய அரசன் கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். ஆறாம் பத்தை பாடியவர் காக்கை பாடினியார். பாடலுக்குரிய அரசர் ஆட்கோட்பாட்டு சேரலாதன். ஏழாம் பத்தை பாடியவர் கபிலர். பாடலுக்குரிய அரசர் செல்வக்கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்தை பாடியவர் தான் இந்த அரிசில் கிழார். பாடலுக்குரிய அரசர் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்தை பாடியவர் பெருங்குன்றூர் கிழார். பாடலுக்குரிய அரசன் இளஞ்சேரல் இரும்பொறை. பத்தாம் பத்தை பாடிய புலவரும் கிடைக்கப்பெறல, பாடலுக்குரிய அரசர் யாருன்னு தெரியல. So answer option C. சாதி வேற்றுமைகளை களைய முற்பட்ட சமுதாய பற்றாளர் யார்? Answer option B Thirunavukkarasar. திருநாவுக்கரசரோட இயற்பெயர் மருள்நீக்கியார். பெற்றோர் புகழனார், மாதினியார். இவரோட ஊர் திருவாமூர். 12 திருமுறைகளில் 4வது, 5வது, 6வது திருமுறையை திருநாவுக்கரசர் பாடியிருக்காரு. இவர் சமண சமயத்திலிருந்து தன் சகோதரி திலகவதியார் மூலம் சைவ சமயத்திற்கு மாறினார். இவர் சமண சமயத்தில் இருந்தபோது இவரது பெயர் தர்மசேனர். தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். இக்குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம். ஆன்சர் ஆப்ஷன் டி பெரியாரை துணைக்கோடல். பொருள்: தகுதியுடைய பெரியோர்களின் துணையுள்ளவனாக தான் நடந்து கொள்ள வல்லவனை பகைவர் பகைத்து செய்யக்கூடிய துன்பம் ஏதுமில்லை. சரியான வரிசையை கண்டறிக. கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்களை இங்கே கொடுத்துருக்காங்க. சரியான வரிசை எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம். கம்பராமாயணம் ஒரு வழிநூல். வடமொழியில் வால்மீகி எழுதிய ராமாயணத்தின் தழுவல் தான் கம்பராமாயணம். கம்பராமாயணத்தை இயற்றியவர் கம்பர். கம்பர் பிறந்த ஊர் திருவழுந்தூர். கம்பரை ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். கம்பர் தம் நூலுக்கு வைத்த பெயர் ராமாவதாரம். கம்பராமாயணத்தில் உள்ள காண்டங்கள் 6, படலம் 113, பாடல்கள் 10,569.
களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே என்று கூறியவர்? Answer option B Ponmudiyar. களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே, இதோட பொருள் ஒளிர்கின்ற வாளால் கடும்போரிலே யானையை வெட்டி மீள்வது என் மகனாகிய காளைக்கு கடமை அப்படின்னு பொன்முடியார் புறநானூரில் பாடியிருக்காங்க. பொன்முடியார் சங்ககாலத்தில் வாழ்ந்த ஒரு பெண் புலவர். மூவர் உலாவில் இடம்பெறும் அரசர்கள். உலா சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. மூவர் உலா ஒட்டக்கூத்தரால் பாடப்பட்டது. விக்கிரம சோழன், அவருடைய மகன் இரண்டாம் குலோத்துங்கன், பேரன் இரண்டாம் ராசராசன், இவர்கள் மூவரையும் புகழ்ந்து பாடப்பட்டது தான் இந்த மூவர் உலா. Answer option D. Nedunthogai என போற்றப்படும் நூல்? Answer option B Akananuru. அகநானூரோட சிற்றெல்லை 13 அடி, பேரெல்லை 31 அடி. 145 புலவர்கள் பாடிய 400 பாடல்களை கொண்டது. நூலை தொகுத்தவர் மதுரை உப்புரி குடிக்கிழார் மகனார் உருத்திர சன்மர். அகநானூற்றில் 3 பிரிவுகள் இருக்கு. களிற்றியானை நிரை, மணியிடைப்பவளம், நித்தில கோவை. கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால் என்று சொன்னவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி சொல்லின் செல்வன். கண்டனன் கற்பினுக்கணியை கண்களால் இவ்வாறு கூறியவர் அனுமன். இங்கே சொல்லின் செல்வன் குறிப்பிடப்படுபவர் அனுமன். முன்னீர் வழக்கம் மகடுவு ஓடில்லை என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ தொல்காப்பியர். மகடுனா பெண்கள், முன்னீர்னா கடல். பெண்கள் கடற்பயணம் செய்யும் வழக்கம் இல்லை அப்படின்னு தொல்காப்பியர் கூறியிருக்காரு. மன்னனுக்கு தன் தேசமல்லார் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. இப்பாடலடிகளை இயற்றிய புலவர்? Answer option B Avvaiyar. Avvaiyar மூதுரையில் சொல்லியிருக்காங்க. மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். ஔவையார் ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். மூதுரையில் மொத்தம் 31 பாடல்கள் உள்ளன. திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? திருக்கூட்டல் குறள் திருக்குறள் மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூலாதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. இது சரி. நான்மறை ஐம்பால் சதுர்வேதம் என்றும் திருக்குறளை கூறுவர். இது தவறு. நான்மறை கிடையாது, பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை, ஐம்பால் இல்லை, முப்பால், சதுர்வேதம் கிடையாது, உத்தரவேதம் என்று திருக்குறளை கூறுவர். திருக்குறளில் 133 அதிகாரங்கள் உள்ளன. திருவள்ளுவரது காலம் கிபி 32 கிடையாது, திருவள்ளுவரது காலம் கிபி 31. இந்த ஆண்டை தொடக்கமாக கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு கணக்கிடப்படுகிறது. அப்போ இது தவறாக இருக்குது. எவை கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? அப்போ விடை 1, 3 சரியானவை. திருத்தொண்டர் புராணம் எனும் பெரிய புராணத்துக்கு மூல நூலாக அமைந்தது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட தொகை சுந்தரரால் பாடப்பெற்றது. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று என்று தலைவி மீதான நட்பை வியந்து பாடுவது அமைந்த நூல். நிலத்தை விட பெரியது, வானை விட உயர்ந்தது என்று தலைவி மீதான நட்பை வியந்து பாடும் நூல். Answer option C Kurunthogai. கடையெழு வள்ளல்களுக்கு பிறகு வள்ளல் தன்மைக்கு பெயர் பெற்றவனாக சிறுபாணாற்றுப்படை கூறுவது? Answer option C Nalliyakodan. சிறுபாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் நல்லியக்கோடன்.
விடை தேர்க. வீரமாமுனிவர் இயற்றியுள்ள 5 இலக்கணங்களை கூறும் இலக்கண நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. வீரமாமுனிவரோட இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் இத்தாலி நாட்டை சார்ந்தவர். வீரமாமுனிவர் இயற்றிய நூல்கள் தேம்பாவணி, சதுரகராதி, தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 இலக்கணங்களை கூறும் நூல். மேலும் இவர் பரமார்த்த குருக்கதை, ஞானோபதேசம், திருக்காவலூர் கலம்பகம் ஆகியவற்றை எழுதியுள்ளார். கீழ்காண்பவர்களுள் எவர் திருக்குறளுக்கு உரை எழுதவில்லை? ஆன்சர் ஆப்ஷன் சி அடியார்க்கு நல்லார். அடியார்க்கு நல்லார் சிலப்பதிகாரத்துக்கு தான் உரை எழுதியிருக்காரு. பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? Answer option B Thirugnana Sambandar. Thirugnana சம்பந்தரோட இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. இவரது பெற்றோர் சிவபாத இருதயார், பகவதி அம்மையார். 12 திருமுறைகளில் 1, 2, 3ஆம் திருமுறைகளை பாடியவர் திருஞான சம்பந்தர். முதல் 3 திருமுறைகளை திருக்கடை காப்பு என போற்றுவர். உச்சிமேற் புலவர் கொள் என்ற அடைமொழியால் குறிக்கப்படுபவர். ஆன்சர் ஆப்ஷன் டி 3 4 சரியானவை. இவர் ஒரு உரையாசிரியர் நச்சினார்க்கினியர். திருமுருகாற்றுப்படை சைவ திருமுறைகளில் எத்தனையாவது திருமுறை? ஆன்சர் ஆப்ஷன் டி 11ஆம் திருமுறை.
திருமுருகாற்றுப்படை பத்துப்பாட்டு நூல்களுள் ஒன்று.
12 திருமுறைகளில் 11வது திருமுறை திருமுருகாற்றுப்படை. கலித்தொகையில் நெய்தற்கலியின் ஆசிரியர் யார்? Answer option C Nallanthuvanar. கலித்தொகையில் பாலைத்திணை பாடியவர் பெருங்கடுங்கோ, குறிஞ்சித்திணை பாடியது கபிலர், மருதத்திணை பாடியது மருதநாகனார், முல்லைத்திணை பாடியவர் நல்லுருத்திரன், நெய்தல் திணை பாடியவர் நல்லந்துவனார்.